அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று போட்ட வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இவ்வளோ பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இன்ஷால்லா வந்துட்டு நானும் பர்ஃபெக்டாக இருக்க ட்ரை பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே கிளம்பிட்டு இருந்தேன்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுத்திருந்தேன்ல, அதுக்கு வந்துட்டு கை இல்லையா, கை ஸ்டிச் பண்ணாதான் அஃப்ரீன் அம்மா போடுவாங்க. அதுக்காக அதை எடுத்துட்டு ஒரு சிஸ்டர் வந்துட்டு அஃப்ரீனுக்கு வந்துட்டு சாரி அஃப்ரீன் அஃப்ரா ரெண்டு பேருக்கு வந்துட்டு என்ன ஐப்ரோ பென்சில் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்லர் இருக்கும்ல, அந்த ஐப்ரோ பென்சில் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் டார்க்காக போடுவேன், அதனால் கொஞ்சம் டார்க்காக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுவுமே ரொம்ப நேரம் இருக்கும், அதனால் அதே யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆனால் அஃப்ரீன் அத்தாக்கு எடுக்கலல்ல, அதனால் அவங்களுக்கு எடுக்கிறதுக்காக கடைக்கு வந்திருக்கேன். அப்படியே அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அவங்க ஸ்டோருக்கு போயிட்டு ஆர்டரும் எடுத்துகிட்டு நானும் அஃப்ரீன் அத்தா ஒன்றாவே கிளம்பிட்டோம். இன்றைக்கி நானும் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி delivery girl ஆகிட்டேன். டெலிவரி உமன் வச்சுக்கலாம், கேர்ளுன்னு சொல்லக்கூடாது, உமன் வச்சுக்கிறலாம். அதையும் வாங்கிட்டு நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படியே வரும்போதே வடையும் வாங்கிட்டு வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நோம்பு வந்துட்டு சூப்பராக திறந்தாச்சு. நான், அம்மா, அஃப்ரீனத்தா எல்லோரும் உட்காந்து திறந்து முடிச்சாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அந்த ட்ரெஸ் எடுக்க போயிட்டு வந்தாலே நம்ம டயர்டாயிருவோம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கும் செம்ம டயர்டாக ஆயிடுச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் ப்ராப்பராக எடுத்து அதை அந்த பையில வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போனா ரொம்ப பெருநாள் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. நான் வந்துட்டு கட்டப்பையில் வச்சு வச்சிருவேன். ஏன்னா நம்ம வீடு குட்டியாக இருக்கிறனால பீரோலையும் அவ்வளோ வந்துட்டு வைக்க முடியாது. அப்புறமா பீரோவை நீட் பண்ணிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் இப்போ பார்த்த ட்ரெஸ் தான். சில பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷாப்பிங் வீடியோ பார்க்கல, அவங்களுக்கு வந்துட்டு அப்படியே காமிச்சிடுறேன். இங்கே இங்கே வச்சுருக்கேன்ல, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மாக்காக வாங்கினது. மூணு ட்ரெஸ் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும், ஒரு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்யூஸ் போடுறது மாதிரி வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்துட்டு shawl two hundred one seventy அந்த மாதிரி ப்ரைஸில் வாங்கியிருந்தேன். இது அஃப்ரீனாத்தோட பேண்ட்டு. அவங்களுக்கு ஒரு மூணு சட்டை வாங்கியிருந்தேன். அவங்க வெள்ளை சட்டை ஒன்று எடுத்திருக்காங்க, அது வந்துட்டு பீரோவில் இருந்துச்சு, நான் எடுக்கல. நேற்று கடைக்கு போயிருந்தேன்ல, அப்போ வந்துட்டு இந்த ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு வாங்கியிருந்தேன். அந்த ஃபேன்சி ஸ்லிப்பர் மாதிரி இருக்குல்ல, இது வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டிக்கு வாங்கியிருந்தேன். இதே மாதிரி தான் நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கும் கேட்டேன். பட் வந்துட்டு அது உழைக்காதுமா, குட்டி பாப்பானா கொஞ்சமாக நடப்பாங்க, பெரிய பாப்பாலாம் நல்லா நடப்பாங்கல்ல, அதனால் கொஞ்சம் கம்பெனியாக வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால் அதே வாங்கியாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பிங்க்கு தான் போடுவேன். இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் இருக்குல்ல, இதுவும் நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தேன்ல, அந்த ட்ரெஸ்ஸும் மேட்சாக போடுவேன். ரெண்டு குட்டீஸ்க்கும் மேட்ச் ஆயிருச்சு. இந்த தடவை எங்கள் ரெண்டு பேருக்கு தான் மேட்சாக எடுக்கல. சரி பரவாயில்ல, இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாப்பாவுக்கு ரஃப்யூஸ் போடுறதுக்காக ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா அம்மா எடுத்து கொடுத்தாங்க நம்ம அஃப்ரா குட்டிக்கு.
இன்னொரு ட்ரெஸ்ஸு எங்கள் அண்ணன் எடுத்து கொடுத்தாங்க. அஃப்ரீனாத்தா பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறதுனால அவங்க கால் வந்துட்டு டேர்ன் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஷூ வாங்கி கேட்டாங்க. சரி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. நேற்று கடைக்கு போயிருந்தப்ப இந்த டாப் ஒன்று வாங்கிக்கிட்டேன். நம்ம என்னதான் பார்த்தீங்கன்னா சாரி பார்த்து பார்த்து எடுத்தாலும் அதுவும் கட்ட போகிறதில்ல. இந்த டாப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் போடுவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டிக்கு மாறிடுவோம். மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருப்போம். நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். அது என்னமோ இந்த தொழுதுட்டு வந்தவொடனே நைட்டி சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கிறத சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ல. நமக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டி தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்ன பண்ணுறது, வீரர் சொல்லுவாங்க, அப்படின்னா தான் சொல்லுவாங்க, நீங்கள் பேசாமல் நைட்டியே எடுத்துக்கலாம்ல, எதுக்கு இத்தனை ட்ரெஸ்லாம் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சும்மா ஆசைக்கு எடுத்து வச்சுக்கிருவேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிறது. அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் அன்றைக்கி செஞ்சு கேட்டிருந்தாங்க. தோசை மாவு இருக்கிறதுனால அது வேஸ்ட் ஆகும்ல. அம்மா வந்துட்டு எப்பயுமே தோசை மாவு அரைச்சி கொடுத்துருவாங்க. அதில் அப்படியே குழிப்பணியாரம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வந்துட்டேன். அம்மாவுக்கு வந்துட்டு டேங்க் கலந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு நன்னாரி சர்பத் கலந்துக்கிட்டேன். உளுந்தும் பார்த்தீங்கன்னா அம்மா ஊற வச்சுட்டாங்க. நேற்று வந்துட்டு சுண்டல் ஊற வைக்க சொல்லி ஊற வைக்க சொன்னாங்க அம்மா. சுண்டலில் வந்துட்டு வடை மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வெளியே போனனால அது செய்யலை, அப்படியே அவிச்சு சாப்பிட்டாச்சு. இன்ஷால்லா வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு சுண்டலில் வந்துட்டு வடை மாதிரி ட்ரை பண்ணுறாங்கல்ல, ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். இன்ஷால்லா வந்துட்டு இன்னொரு நாள் செய்யலாம். இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸ் மில்க் எசன்ஸ்ன்னு விற்கும். நான் ரொம்ப நாளாக இதை யூஸ் பண்ணுவேன். இதோட ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்குள்ளே தான், முப்பத்தி எட்டு ரூபாய் தான். நல்லாயிருக்கும், அதனால் இதே வாங்கிக்கிறது. அந்த எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் மில்கில் அன்றைக்கி ஜெல்லி போட்டு செஞ்சுருந்தேன்ல, அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. பட் அவ்வளோதான், ஒரே ஒரு பேக்கெட் தான் இருந்துச்சு ஜெல்லி. அதனால் அன்றைக்கி வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்ஷால்லா வந்துட்டு இன்னொரு நாள் வாங்கி ட்ரை பண்ணணும். அது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்டே அந்த ஜெல்லி இருக்கும்ல, அது வந்துட்டு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவராக இருந்துச்சா, அதோட வாசனையுமே நல்லா இருந்துச்சு. இன்ஷால்லா இன்னும் நான் ட்ரை பண்ணணும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உளுந்தையை அரைச்சிட்டு எப்பயும் போல் அம்மா டாட்டர் காம்போ டீயை போட்டுட்டு இருந்தேன். அது என்னமோ எனக்கும் சரி அம்மாவுக்கும் சரி, டீ குடிக்கலன்னு வைங்களேன் கண்டிப்பாக தலைவலி வந்துடும். நான் வந்துட்டு நோம்பு திறந்துட்டு குடிச்சிட்டு போயிடுவேன். அம்மா வந்துட்டு தரவையாக தொழுகு போகும்போது குடிச்சிட்டு போயிட்டு வந்துட்டு சாப்பிடுவாங்க. இப்போ தஹஜ்ஜத் தொழுகத்துக்கு வேறு போகிறாங்களா, வீட்டுக்கு வர்றதுக்கே த்ரீ தேர்ட்டி ஆயிரும். அவங்களுக்கு நன்மையை அவங்க சேர்த்துக்கிறாங்க. என்னால் தான் போக முடியல நம்ம அஃப்ரா குட்டி வச்சுக்கிட்டு. அது வந்துட்டு சாக்கா சொல்லக்கூடாது. இருந்தாலும் இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக போயிடணும். ரொம்ப குட்டியாக இருக்கிறனால பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறேன்ல, அங்கே ஃபீட் பண்ண முடியாது, அதை கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்ல மற்றவங்களுக்குன்னு சொல்லிட்டு தான். அப்புறமா மெயின் பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் தொழுக விட மாட்டா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாள். நான் தொழுகும் போதே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லி முன்னாடி வந்து படுத்துக்கிடுவா, கத்துவா, அழுகுவா, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாப்பாவுக்கு ஒன்றரை வயசுன்றனால ரொம்ப என்ன சொல்கிறது குட்டியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது. அஃபீன் அம்மாவும் சேர்த்து சேர்ந்து இப்போ அம்மா கூட தஹஜ்ஜத் தொழுக போகிறாங்க. மாஷா அல்லா.
என்ன சொல்கிறது, அந்த மாதிரி நல்லா இருக்கு. என்னால் போக முடியலன்னு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ரொம்ப ஆசைப்படுவேன். நம்ம போய் தொழுகணும், திராவியாவும் தொழுகணும், தகஜத்தும் தொழுகணும்னு ஆசைப்படுவேன். நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கரெக்டாக போயிடுவேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க கூட கரெக்டாக போயிட்டு தொழுதுட்டு வர்றது நல்லாயிருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பணியாரம் சுட்டுட்டு இருந்தேன். அப்படியே வீடையும் நீட் பண்ணிவிட்டு அசர் தொழுது முடிச்சிடலாம், நம்ம வேலை முடிஞ்சிடும்ல, அதனால் வந்துட்டு அதை அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு இருந்தாங்க. அஃப்ரீனும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நோன்பு வச்சுருந்தா. அவள் அழகாக விளையாண்டுட்டு இருந்தா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் டைமுன்றனால எப்போம்மா டைம் என்னம்மா டைம் என்னம்மான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாள். அதை வந்துட்டு அவள் எப்பயுமே செய்வாள். உன்னால் முடியலைன்னா பரவாயில்லம்மா, நெக்ஸ்ட் டைம் வைக்காதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். ஆஹா நான் தான் அல்லாட்ட போய் சொல்லணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஆன்சர் பண்ணிக்கிடுவா. நானும் அப்படியே பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சிட்டேன். இங்கிட்ட வந்துட்டு பணியாரமும் சுட்டாச்சு. இங்கிட்ட வடை தட்டி போட்டுடலான்னு சொல்லிட்டு எப்பயும் போல தான் கையை தண்ணியில் நனைச்சிட்டு தட்டி போட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு வடை. கொஞ்சமாக அரிசி மாவு போட்டிருந்தேன். நிறைய வெங்காயம் போட்டு சுட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வைக்கணும், பட் வந்துட்டு டைம் இல்லாதனால கொஞ்சமாக க்ரீன் சட்னி மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ணது இதுதான். உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன ரெடி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். காலையிலேருந்து நானும் வீடியோ எடிட் பண்ணணும் போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டு என்னமோ இடிச்சுக்கிட்டே இருக்காங்களா, செம்ம சவுண்டு. அதோட மிஷினோட சவுண்டில் நமக்கு என்ன சொல்கிறது, தூங்கவே முடியல, அந்த அளவுக்கு சவுண்டு. இப்போ தான் கொஞ்சம் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம எடிட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆக போகுது. நம்ம சட்டுன்னு எடிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நோன்பு திறக்கிறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி அண்ணனும் பார்த்தீங்கன்னா நம்ம கூட தான், அண்ணன் மச்சி எல்லாருமே நம்ம கூட தான் நோன்பு திறக்க வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்து முடிச்சாச்சு. கீழே துணி விரிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி குட்டீஸ் இருக்காங்களா, அப்படியே ஃபுல்லாத்தையும் இழுத்துருவா ஆஃப்ரா குட்டி, ஆலியா பாப்பாலாம். அதனால தான் துணி விரிக்கிறது இல்லை சிஸ்டர். குட்டீஸ் இருக்கிறதுனால தான், மற்றபடி விரிக்கலாம். அப்படியே நோன்பு திறந்துட்டு எப்பயும் போல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அஃப்ரா அஃப்ரீன் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மண்டே எக்ஸாம் இருக்கிறதுனால படிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க அக்காவை எப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க. பேப்பரை பிடிச்சி இழுத்துட்டா போல இருக்குது. சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. நீ இழுக்கிறதுக்குலாம் எங்கள் மிஸ் என்னையை திட்டிகிட்டு இருக்காங்க, நீ கிழிச்சிடுற ஈஸியாக, அதுக்கு நான் தான் திட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு அவள் அக்கா சாரி அவள் தங்கச்சிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. கோவமாக பேசிகிட்டு இருக்காளா. அவங்க அக்கா அப்படியே குறு குருன்னு பார்த்துட்டு போய் கிஸ் பண்ணிகிட்டு இருந்தா அஃப்ரா குட்டி. இப்படி தான் நம்ம எல்லாரையும் சமாதானப்படுத்திடுவா. என்னன்னு வைங்களேன், சாரிம்மா அவள் சொல்லும் போது ஒரு நாள் வீடியோ எடுத்து காமிக்கிறேன், சாரிம்மா சாரிம்மா ப்ளீஸ் அப்படி அழகாக சொல்லுவா. மாஷா அல்லா. அதெல்லாம் ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதெல்லாமே நம்ம மிஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கோம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு சகருக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, சும்மா கி சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுட்டு என்ன சொல்கிறது, ஜீரா ரைஸ் ஜீரா ரைஸ் தான் செய்ய போகிறேன். இந்த சிக்கனு மட்டனு இந்த மாதிரி நான்வெஜ் இருந்துச்சுன்னு வைங்களேன், சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா வந்துட்டு எந்த என்ன சொல்கிறது எந்த தொட்டுக்கரையும் செய்ய வேணாம். தொட்டுக்கரைன்னா எக்ஸ்ட்ரா எந்த ரெசிபியும் நம்ம செய்ய தேவையில்ல, இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு போதும். அதனால தான் அந்த நான்வெஜ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சகர் டைம்லேயும் கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம். அவ்வளோதான். சிக்கன் வந்துட்டு ரெடி பண்ணி சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பயும் நான் ரெடி பண்ணுவேன்ல அதே மாதிரி தான்.
கொஞ்சம் பெரட்னாப்பில் வச்சுக்கிட்டேன். ஏன்னு வைங்களேன், காலையில் அஃப்ரீனுக்கு ஸ்கூலும் கிடையாது. அதனால் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு பெரட்னாப்பில் வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சோன்னு வைங்களேன், அது அங்கிட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம வந்துட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. சைட் சைடு வந்துட்டு அவங்களையும் பார்க்கணும், இல்லைன்னு வைங்களேன் நமக்கு டிமிக்கி கொடுத்துருவாங்க. அப்புறமா இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸ் தான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒன் டைம் ஆல்ரெடி ட்ரை பண்ணேன், அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து அப்பப்போ செஞ்சுக்கிறது. அப்போ பார்க்காதவங்க இப்போ பார்த்துக்கோங்க நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு சட்டுன்னு ஒரு ரெசிபி பார்த்துடலாம். நெய் ஊற்றிக்கிறேன். அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நெய், தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கிறலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்துட்டு சாப்பாடில் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு நெய் தான் ஊற்றிருந்தேன். நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கிடுவோம். நம்ம வீட்டில் நெய்யெல்லாம் கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்களா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிடுவேன். எனக்குலாம் ஃபஸ்ட்டு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ அவங்களோட சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கும் பழகி போயிடுச்சு. இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னா கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன், கொஞ்சம் நட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் முந்திரி இருந்தனால கொஞ்சமாக முந்திரி போட்டுக்கிட்டேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான். நம்ம ஒரு கப் ரைஸ்னால் அது தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் சாப்பாடு அரிசியில் செய்கிறீங்கன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப், உங்கள் சாப்பாடு அரிசி எப்படி வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான். நம்ம ஜீரக ஜீரா ரைஸும் ரெடி ஆயிரும். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கிறலாம். ரைஸ் போட்டதுக்கப்புறம் செக் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். சிம்பிளாக ஜீரா ரைஸும் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சக சாப்பாடுக்கு ஜீரா ரைஸு, சிக்கன் கிரேவி, அவ்வளோதான். அப்புறமா நேற்று பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சஜஷன் கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுவேன். ஸ்கிப் பண்ண மாட்டேன். நேரில் சொல் என்ன சொல்கிறது, பின்னாடி போய் பேசுகிறத விட நேரில் வந்து கமெண்ட் பண்ணுறது எப்பயுமே பெட்டராக இருக்கும். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம முன்னாடி வந்துட்டு நல்லா சிரித்து சிரித்து பேசிட்டு பின்னாடி போயிட்டு தப்பாக பேசுகிறத விட நம்ம என்ன சொல்கிறது, நம்ம என்ன பண்ணுறோமோ நம்மளை பிடிக்கலையா நேரில் சொல்கிறதே கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். எப்படி சொல்கிறது, நான் வீடியோ போடுறதே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நல்ல விதமாக சொல்லுவாங்க, ஆனால் பின்னாடி போயிட்டு தப்பாக பேசுகிறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் விட்டுறணும். நீங்கள் சொன்ன மாதிரி பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை இக்னோர் பண்ணிக்கிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியதாக. நம்ம பண்ணுற வேலையில் வந்துட்டு கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்க ட்ரை பண்ணணும், அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேற்று கமெண்ட் பண்ணியிருந்ததை நான் மாற்றி மாற்றி படிச்சுக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. என் அம்மா, அண்ணன், அக்கா, தங்கச்சி, தம்பி நிறைய பேர் வந்துட்டு சவுதியிலேருந்துலாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. மஷாலா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப thanks sister, thanks அண்ணா, thanks தம்பி. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு உங்கள் நம்பிக்கையை வந்துட்டு நான் வந்துட்டு என்ன சொல்கிறது ஸ்பாயில் பண்ண மாட்டேன். அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆயிருச்சு. தாங்கவே முடியல. நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நைட்டு அவ்வளோ வேர்க்குது. என்ன பண்ணுறது, ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இன்ஷால்லா வந்துட்டு அதுவும் கடந்து போயிடும். எல்லாமே நம்ம லைஃப்பில் கடந்து போயிடும். கொஞ்சம் என்னது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். அப்படியே இஷா தொழுதுலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு நம்ம அஃப்ரக்குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்த்து வீட்டு ஃப்ரெண்டு வீட்டில் விளையாண்டுட்டு இருக்காங்க. மேடம் வர்றதுக்குள்ளே நம்ம வந்துட்டு பொறுமையாக தொழுதுக்கலான்னு சொல்லிட்டு தொழுது முடிச்சாச்சு.
அவ்வளோதான். அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அஃப்ரீன் அம்மா வந்துட்டு தராவியா தொழுக போயிருக்காங்க. இன்றைக்கி அம்மா அன்றைக்கி அம்மா கூட வந்துட்டு பயானும் அட்டன் பண்ணிவிட்டு தகஜத்தை தொழுதுட்டு வருவேன்னு சொல்லியிருக்கா. அவ்வளோ நேரம் இருக்க முடியாது, தூக்கம் வந்துடும் மேடம்க்கு. தராவியா தொழுதுட்டு வந்துடுவாங்க. அஃப்ரா குட்டிக்கும் நல்லா தூக்கம் வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.